நேற்று அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரவு எட்டு மணியளவில் மாவட்ட செயலாளரும் மரியாதைக்குரிய அண்ணன் Virigai V N Ravi B A ex M L A அவர்களின் பிறந்த நாளுக்கு நமது நூற்றி எழுபதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு K R Kathirmurugan M B A அவர்கள் மற்றும் மேற்கு வட்ட கழக செயலாளர் திரு எஸ் மூர்த்தி அவர்கள் மற்றும் கழக மூத்த நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு இன்று போல் என்றும் நலமுடன் வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்கள் கூறி கேக் பரிமாறி கொண்டாடினார்கள்.
போனே அப்படியே லைனாக போடுங்க எல்லாரும்.
நீ ஏன்டா என்ன தள்ளிட்டே இருக்கிற? இல்லண்டா பாபுனா, நீ நவரு ஐயப்பனுக்கு தெரியல.
பேரவை சட்டப்பேரவை
டேபிள் மேல என்னன்னா ஏன்னா
செந்தில தோஸ்து தோஸ்து உங்களுக்கு தெரியும், போலீஸ் ஸ்டேஷன் போட்டோ எடுக்கிறது உங்ககிட்ட கேள்வி கேட்டா. ஆமா, பட்டன் கேளுங்க. மாவட்டம்
போடவே இல்லை.
பாண்டியன் சீரான ஒரு மூர்த்தி என்ன கூட சித்தாண்டா.